Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் எங்களோட ரொட்டீன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போல்லாம் ஒரு குட்டி குட்டி சம்பவம்லாம் பண்ணிகிட்ருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஹோம் மேக்கர் எல்லாருமே வீட்டில் இருக்கோம் அப்படின்றப்போ எதையாவது யோசிச்சுட்ருப்போம். அதெல்லாம் தாண்டி ஒரு ஏஜ் வந்துடுச்சு, அதாவது ஒரு ஏஜ் தாண்டிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்குன்னா சிந்தனை மாறிடும்னு சொல்லுவாங்கல்ல. தலையில் சீப்பை வச்சுட்டே அந்த சீப்பை வந்து ஒரு மணி நேரம் வீடு ஃபுல்லாக தேடுவோம், எங்கடா காணோம் காணோன்னு. கடைசியில் பார்த்தா தெரியும் அது தலையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதை மாதிரி ஒரு பொருள் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும், ஆனால் அந்த பொருளை நம்ம தேடவே மாட்டோம். அதாவது தெரியும் நம்ம கண்ணு முன்னாடி அது இருக்கும், ஆனால் நமக்கு அது தெரியாது. ஆனால் அந்த இடத்துலயே சுற்றி சுற்றி தேடிட்டு இருப்போம், கடைசி வரைக்கும் கிடைக்காது. ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அது அந்த இடத்துல தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஐயோ நம்ம என்ன அந்த லட்சணத்தில் தேடி இருக்கோமே அப்படின்ற மாதிரி தோணும்ல. அந்த மாதிரி சில விஷயம் நான் இப்போல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஏன்னே தெரியல. மெயினாக பார்த்தீங்கன்னா என்னுடைய கிளென்சர் வந்து காலி ஆயிடுச்சு. காலியான டியூப்பை போயிட்டு பாத்ரூமில் வந்து எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான டியூப்பை வந்து வச்சுட்டு இதை வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணியிருந்திருக்கேன். ஆனால் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு நாள் பார்த்தா தான் அது எனக்கு தெரியுது. அதாவது ஃப்ரெஷ்ஷானதை கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு காலியானதை வந்து நான் பாத்ரூமில் வச்சுருந்துருக்கேன். நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது என்னடா இது சுத்தமாக காலியானதாக இருக்குது, ஐயோ இப்போ அதை நம்ம எங்கே போட்டோம், டஸ்ட்பினில் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் குப்பையெல்லாம் கிளறி தேடி ஒரு வழியாக ஆனால் எடுத்துட்டேன். நல்ல வேளை அந்த டஸ்ட்பினில் இருந்த அந்த குப்பைல்லாம் வந்து வெளியில் போகலை. அன்னைக்கு அதை வீட்டிலே தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு 2 days once அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிட்டு போடுவோம். ஸோ அதனால் அப்படியே இருந்ததால் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு ஒரு திட்டு வேறு நான் வாங்கினேன், உன் சிந்தனை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் இப்போது செய்கிறேன். நீங்கள்லாம் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. எல்லார் லைஃப்லேயுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம், அது ஏன்னா அந்த நேரம் வந்து நமக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் சில விஷயத்த பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அன்னைக்கு வந்து நைட்டு வந்து நாங்கள் வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணலாம், மீன் வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி நம்ம ஆஃப்டர்நூனில் வந்து லஞ்சுக்காக ரெடி பண்ணுறது தான், நைட் டைமில் வந்து சாப்பிட்டதே கிடையாது. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தோம். அதனால் சாதம் வச்சுட்டு சைட் பை சைடு வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கிடையிலேயே கொஞ்சம் வேலை வேறு இருக்குது. நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதுக்குள்ளேயே அவங்க வந்து வந்துட்டாங்க, கிளம்பு போகணும், நாங்கள் அதுக்கப்புறம் வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னதால் சாதத்தை மட்டும் வடித்து விட்டுட்டு மீன்லாம் வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணேன். அதை சொன்னேன்னா கண்டிப்பாக நீங்கள் துப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். இப்போ தான் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சேன், அதுக்குள்ளே இன்னொன்னா அப்படின்ற மாதிரி. இப்போ ஃபேஸ் வாஷோடைய கதை சொன்னேன்ல, இதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கிட்ட இன்றைக்கி வந்து டைம் இல்லை. மோஸ்ட்லி வந்து நான் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னா மோஸ்ட்லி நான் எப்போவுமே அப்படி தான், நானாக மசாலா ரெடி பண்ணிட்டு தான் நான் வந்து மீன் வந்து வறுப்பேன். கடையில் வாங்கி இந்த மசாலாலாம் போட்டதே கிடையாது. நான் என்ன பண்ணிட்டேன், சரி இன்றைக்கி டைம் இல்லை, நம்ம வெளில வேற போகணும் அப்படின்றதுனால மீன் மசாலா வாங்கிட்டு வான்னு சொல்லி தம்பிக்கிட்ட சொல்லிட்டேன். மீன் மசாலான்னு சொன்னதும் அவனும் போயிட்டு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கான். நான் கடைசி வரைக்கும் அந்த பாக்கெட்டை வந்து கவனிக்கவே இல்லை. நான் கொட்டினதுக்கு அப்புறம் தான் பாக்கெட்டை பார்க்குறேன். அது வந்து குழம்பு மசாலா, அதாவது மீனுக்கு போடுற குழம்பு மசாலாவாம். அப்படி ஒன்று இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அதை மாதிரி இருந்ததும் ஐயோயோ இது என்னடா இது புது கொடுமை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு சரி போ பார்த்துக்கலாம்னு சொல்லி அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதோ டச்சப்லாம் பார்த்து ஏதோ ஊற வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த விஷயத்தையும் சொல்கிறேன், நான் ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, எந்த மசாலாவோ மீன் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் பயந்துகிட்டே இருந்தேன், என்னடா இது மாற்றி கொட்டிட்டோமே என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே ஆனால் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். இங்கே கொஞ்சம் நிறைய திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. என்னென்ன தேவையோ வாங்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே போன இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணேன். கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அந்த பொண்ணை பார்த்து. பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் பில் போட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வேறு எங்கேயும் போகல, டைம் ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி போயிட்டு தான் வந்து நான் குழம்பு வச்சுட்டு மீன் வந்து ஃப்ரை பண்ணணும். வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் இந்த தம்பி பையபுள்ள பார்த்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளையும் ரெண்டு ரெண்டு தூக்கி போட்டு வச்சுருந்தான். அது எல்லாத்தையும் திரும்ப எடுத்தாச்சு, திரும்ப கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மற்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தம்பியை தான் எடுத்து வைக்க சொன்னேன். கொஞ்சம் எடுத்து வைப்பா, அம்மாவுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ நம்ம வந்து 1500 2000 அந்த மாதிரிலாம் பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக தருவாங்க. லாஸ்ட் டைம் ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க போயிருந்தப்ப.
அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி எதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. சரி போனதுக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடச்சிது, ஓசியில் கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவான்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்தேன். அதான் உங்ககிட்ட காட்டினேன். தம்பியை எடுத்து வைக்க சொல்லிவிட்டு அப்புறம் என் வேலையை பார்க்க போயிட்டேன். இந்த வீடியோவிலே வந்து நான் மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. என்னோடய மீன் குழம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டுலாம் எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் ஷேர் பண்ணுறேன் நான் எப்படி செய்கிறேனோ அப்படி. மீன் வந்து ஃப்ரை பண்ணும்போது ஆனால் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, கடலை மாவு கொஞ்சமாக சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து வேறு மாதிரி பண்ணிட்டேன்னு சொன்னால அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா சிலேபின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மீன். இந்த மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்லா தான் இருந்துச்சு. தம்பி கூட இந்த மீன் நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி ஓகே, இப்போ மீன் வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மண் பாத்திரம் கடாய் மாதிரி எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய், அதை விட கொஞ்சமாக நல்லெண்ணெய், அது கூடவே கொஞ்சமாக விளக்கெண்ணெய், இதெல்லாம் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வடகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்றதுனால சேர்த்துட்டு இதை நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்க போகிறோம். புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அது கூடவே தேவையான அளவு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், அப்புறம் தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அதை வந்து ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா திக்காகணும். ஓரளவுக்கு குழம்பு திக்கானதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கழித்து உடனே வந்து மீன் சேர்த்துக்கலாம். எப்போவுமே குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா சில டைம் வந்து சில மீன் போடும்போது நீத்து போயிடும் குழம்பு. ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவங்க வரத்துக்கு லேட் ஆகும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதால் நாங்கள் 2 பேரும் மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். அவங்க வந்துடுவாங்க. ஸோ இந்த விளாக் வந்து இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.